வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஒரு 3 மாசமாக நீங்கள் எப்படியெல்லாம் ட்ராமா போடுறீங்க? உங்கள் அப்பாவை விட நீங்கள் பெரிய திரைக்கதை, வசனம் எல்லாம் சூப்பராக எழுதுவீங்க போல தெரியுது. உங்களுக்கு இந்த லிக்கர் ஸ்கேம் எங்கே வெளியே நாங்கள் பேசிடுவோமோ அப்படின்ட்டு என்னென்ன ட்ராமாவை கொண்டு வரீங்க? ஹிந்தி திணிப்பு நீங்கள், அப்புறம் அது திணிப்பு கிடையாதுன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ட்ராமாவிலேருந்து வெளியே வந்துட்டு டீலிமிட்டேஷனு நீங்கள் ஐயோ நமக்கு ஒப்பாரி வைக்கிறீங்க, ஐயோ எங்கே எங்களுக்கெல்லாம் குறைக்கிறாங்க, சீட்டெல்லாம் குறைக்கிறாங்க, அது குறைக்கிறாங்க, இது குறைக்கிறாங்கன்ட்டு. அப்புறம் திரு அமித்ஷா அவர்கள் வெளியே வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூரில் சொன்னார், அதெல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ணலை, அது எல்லாமே உங்களுக்கு என்ன கரெக்டாக கிடைக்கணுமோ அது கிடைக்கும்னு சொன்ன போகிறோமா. அதுலேருந்து இப்போ எங்கே வந்திருக்கிறீங்க? ரூபா நோட்டு, அதாவது ரூபி சிம்பலை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய பட்ஜெட்டில் ரூபி சிம்பல், அந்த சிம்பலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு காம்படிஷனாக இந்தியா முழுக்க வச்சு அதில் இருந்து ஒரு பெஸ்ட்டு டிசைனாக ஒன்று செலக்ட் பண்ணார். அது எந்த டிசைன், அது யார் பண்ணது? ஒரு தமிழன், உதயகுமார் என்ற கூடிய ஒரு தமிழன் வந்து உருவாக்கக்கூடிய அந்த சிம்பலை செலக்ட் பண்ணி இன்றைக்கி அது எல்லா இடத்துலையும் ரூபி சிம்பிள்ன்றது வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது. எப்படி மாற்ற போகிறீங்க? கும்மிடிப்பூண்டியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மாற்ற போகிறீங்களா? இல்லை, இன்னும் உங்களுக்கு பெட்டர் ஐடியா ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு அவ்வளோ துணிச்சல் இருந்ததுன்னா ரூபி சிம்பிள்லாம் மாற்றாதீங்க. ரூபா நோட் இருக்குல்ல, அதில் மகாத்மா காந்தி ஃபோட்டோலாம் எடுத்துட்டு ஊழல் பேர்வழி செந்தில் பாலாஜி, ஊழல் பேர்வழிக்கு ஆதரிக்கக்கூடிய mkstalin உங்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் சர்க்காரியா ஊழல் சொன்னாங்க பார்த்தீங்களா உங்கள் அப்பா கருணாநிதி அவர்களுடைய ஃபோட்டோ, 3 பேருடைய ஃபோட்டோவை போட்டுக்குங்க, சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட தான் கோடி கோடியாக பணம் இருக்குது, அந்த கோடி கோடியாக பணம்லாம் கொடுத்துருங்க மக்களுக்கு. அதை எதுக்கு வச்சுட்டு இருக்கீங்க? எத்தனை நாள் இந்த மாதிரி ட்ராமா பண்ண போகிறீங்க? தமிழக மக்களுக்கு இதுதான் ரொம்ப முக்கியமாக. அந்த ரூபே சிம்பிள் எடுத்து ரூன்னு போட்டுட்டா இப்போ வந்து நீங்கள் தன்மானத்தை காப்பாற்றிட்டீங்களா? தமிழக மக்களுக்கு என்ன வேணும்? வேலை வாய்ப்பு வேணும், நல்ல கல்வி வேணும், நல்ல சுகாதாரம் வேணும், நல்ல மருத்துவம் வேணும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேணும், நல்ல கம்பெனிஸ் வேணும். இங்கே இதெல்லாம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை, திராணி இல்லை. கொள்ளடிக்கிறதுக்கு மட்டும்தான் தெரியுது திமுக. ஊழல் பாருங்க, எதுலெல்லாம் ஊழல் பாருங்க. எஜுகேஷனில் ஊழல், ஹெல்த்தில் ஊழல், மணலில் ஊழல், லிக்கரில் ஊழல், எதில் ஊழல் எல்லாம் அது திமுக அரசாங்கத்தில். இதெல்லாம் மறைக்கிறதுக்காக இந்த ட்ராமா. 70 வருஷமாக நம்ம வந்து கொஞ்சம் அதை வச்சிருக்கோம்ல சார், அதை கொஞ்சம் பயன்படுத்துங்க சார். எத்தனை நாள் தான் இந்த மாதிரி விட்டு வைப்பீங்க நீங்கள்? இது வெளியூர்லேருந்துலாம் பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க? நீங்களாம் ஒரு பெரிய செப்பரேட்டிஸ்ட்டு, நீங்களும் divisive forces, you're a bad karma to this கண்ட்ரின்னு நினச்சிக்கிறாங்க. மாற மாட்டீங்களா நீங்கள்? இப்படியேவா இருப்பீங்க? இனியாவது கொஞ்சம் திருந்துங்க சார். மாநில தலைவர் சொல்கிறாரு, இதுக்கு மேலே வந்து திட்ட முடியாத போல இருக்கு உங்களை. அவர் ட்வீட்டை போய் பாருங்க.
திருந்துவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.